இப்போ பார்த்தீங்கன்னா அதிரசம் செய்கிறதுக்காக நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதை நான் அந்த அரிசியை நல்லா 2-3 கழுவு கழுவிட்டு தண்ணியை நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு அப்படியே ஊற வச்சுருவோம். ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே பொதுவுன மாதிரி ஊறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் மாவாக்கிக்கலாம். ஓகே, இப்போ அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஈரம் உணர்ந்த மாதிரி நான் இந்த துண்டை விரித்து ஈரத்தை உணர்த்திக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜார்லேயும் அள்ளி போட்டுக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே அதிரசத்துக்கு மாவாக ஆக்கிக்கிற வேண்டியது. இந்த மாதிரி கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ எல்லா அரிசியும் நம்ம மிக்சிலேயே அரைச்சிட்டோம். பாருங்கள், மாவு மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம வெல்லம் பாவு காய்ச்சி தான் நம்ம அதிரசத்துக்கு பிணைஞ்சு வைக்கணும். இப்போ பாவு காய்ச்சுவோம் வாங்க. இந்த மாவையை எடுத்து கொட்டிட்டு பாவு காய்ச்சுவோம். நம்ம பக்குவமாக ஊற வச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து இப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இவ்வளோ மாவு மிக்சிலே அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா.
இப்போ வெல்லத்தை வந்து நம்ம தட்டி அப்படியே போட்டுக்கலாம், வடிகட்ட தேவையில்லை. இது சுத்தமான வெல்லம்.
இப்போ நம்ம அதிரசம் செய்கிறதுக்கு மிக்சிலேயே பச்சரிசியை ஊற வச்சு மிக்சிலேயே அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ பாவு அதுக்கு எப்படி காய்ச்சுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறேன். நான் வந்து 1 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை வந்து நல்லா தட்டிக்கிட்டேன், தட்டி எடுத்து வச்சுருக்கேன் அது பாவாக காய்ச்சறதுக்காக. இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கிறோம். இது மாதிரி தட்டி இது காய்ச்சினோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது. தண்ணி வந்து பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளர் தான் வச்சுருக்கேன். அந்த அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிக்குவோம். வெள்ளம் கரைஞ்சி நல்லா பாவாகணும். இப்போ இந்த ஏலக்காயை நல்லா கிள்ளி இருக்கோம் பாருங்க. இந்த ஏலக்காயை நம்ம இந்த பாவு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அதில் போடுவோம். வெள்ளைப்பாவு கொதிக்குதா, அடுப்பை சிறுமையாக வச்சிடணும். ஏலக்காயை கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கணும். வாசம் எப்படி வருது பாருங்க. பாவு முறிஞ்சிடாமல் பக்குவமாக கிண்டி காய்ச்சணும். அதிரசத்துக்கு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு பாவு கொதிச்சா போதும். பாருங்கள், ரொம்ப அடுப்பை எரிய விட்டு வெல்லம் தெரிஞ்சு போகும். அப்படியெல்லாம் எரிய விடக்கூடாது. இதுதான் பக்குவம்.
இப்போ பார்த்திங்கன்னா பாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவு அள்ளி போட்டு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நம்ம கிண்ட வேண்டியது. இப்போ நான் அது மாதிரி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாவு கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா சூடாக இருக்கும், அதனால் கையை போட்டுறக்கூடாது. பாவை மோந்து ஊற்றி, நம்ம சர்க்கரை பாவு தானே இது, வெள்ளைப்பாவு, கரண்டியில் மோந்து ஊற்றிக்கிட்டு கை போட்டுறாமல் வேறு ஒரு கரண்டியை வச்சு தான் நம்ம கிண்டணும். அப்படி கிண்டும்போது தான் இது கையில் இல்லைன்னா சுற்றும் இல்லையா. அதுக்காக இப்போ நான் கிண்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி தான்.
இப்போ இந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம வச்சுக்கணும். ஒரு 2 நாள் புளிச்சா போதும். அதிரசம் தட்டும்போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.